ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா. விஸ்வாமித்திரருடைய விருத்தாந்தத்தை சதானந்தர் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். ராமா, வசிஷ்டர் காமதேனுவை கொடுக்க மாட்டேன் என்று சொன்னவுடன் விஸ்வாமித்திரர் அந்த காமதேனுவை பிடித்து பலாத்காரமாய் இழுத்தார். மூன்று உலகங்களிலும் புகழ்பெற்ற அந்த மன்னனால் இழுக்கப்பட்ட அந்த சபலை துயரமடைந்தது. அழுது கொண்டே தனக்குள் யோசித்தது, அரசனுடைய போர் வீரர்களால் நான் துன்புறுத்தப்பட்டு இழுத்துச் செல்லப்படுகிறேன். மூன்று உலகிலும் புகழ்பெற்றவரும் மகாத்மாவுமான வசிஷ்டரால் நான் ஏனோ கைவிடப்பட்டு விட்டேன். பிரம்மஞானியாகிய இந்த முனிவருக்கு நான் என்ன கெடுதியை செய்தேன்? அவருக்கு எப்பொழுதும் இன்பத்தை விளைவித்தும் அவரிடம் பக்தி பூண்டும் வரும் என்னை ஏன் அவர் கவனியாமல் இருக்கின்றார்? சபலை இவ்வாறெல்லாம் மனசில் சிந்தித்து கொண்டு அடிக்கடி பெருமூச்சு விட்டுக்கொண்டு தன்னிடமுள்ள சக்தியினால் வசிஷ்ட பகவானை அம்புகள் எய்வதில் மிகவும் கைதேர்ந்தவர் என அறிந்து கொண்டது. அப்பொழுது அந்த காமதேனு வசிஷ்டர் முன்பே நின்று கொண்டு மேகமுழக்கம் போலும் துந்துபி வாத்தியத்தின் ஒலி போலும் வாய்விட்டு கதறி அழுது முறையிடுகிறது. பகவானே, என்னை அரசனான விஸ்வாமித்திரரின் போர் வீரர்கள் தங்கள் சன்னிதானத்திலிருந்து இழுத்துச் செல்கின்றார்கள். பிரம்மாவின் புதல்வரே, நான் தங்களாலேயே கைவிடப்பட்டு விட்டேனா என்ன? சபலை இவ்வாறு முறையிட்டவுடன் வசிஷ்டர் சொல்லுகிறார், தன்னுடைய உடன் பிறந்தது போன்ற துயரத்தால் மனம் தொந்து கிடக்கின்ற அந்த சபலையை பார்த்து, ஓ சபலையே, இந்த சேனையானது அக்ஷௌகிணி என்ற எண்ணிக்கை உள்ளதாக குதிரைகள், யானைகள், ரதங்கள் இவைகளோடு நிரம்பி இருக்கிறது. அதனால் இந்த விஸ்வாமித்திரன் மன்னர் பலவானாக விளங்குகிறார். உலகத்திற்கே நாயகனாகவும் மிக்க பலம் பொருந்தியவராகவும் அரசாட்சி புரிந்து வருகிறார். அவருக்கு ஈடான வலிமை என்னிடமில்லை. நான் உனக்கு எந்த கேடும் செய்யவில்லை. காமதேனுவே, உன்னை நான் கெடுக்கவும் இல்லை. என்னிடமிருந்து உன்னை நான் அவருக்கு கொடுக்கவும் இல்லை. என்னிடமிருந்து உன்னை அந்த அரசன் பலாத்காரமாக ஓட்டிச் செல்கின்றார் என்றார். இவ்வாறு வசிஷ்டர் சொன்னவுடன் சபலை வணக்கத்தோடு அவரை பார்த்து, சுவாமி, சத்திரியனுடைய வலிமையை ஒரு பெரிதாக உலகில் சொல்லுவதில்லையே. பிராமணனுடைய சக்தியானது தெய்வ புலமை வாய்ந்தது. சத்திரியனை காட்டிலும் மேம்பட்ட வலிமை கொண்டது. உலகிலே பிராமணன்தான் அதிக பலவான். தங்களது வலிமையோ அளவிட முடியாதது. தங்கள் தேஜஸ் நெருங்க முடியாதது. தங்களை விட அந்த விஸ்வாமித்திரர் மேம்பட்ட வலிமை கொண்டவர் அல்ல. தங்களுடைய மந்திரத்தின் வலிமையால் வளர்க்கப்பட்ட என்னை இப்பொழுது ஏவுங்கள். அந்த கெட்ட செய்கை பொருந்திய விஸ்வாமித்திரரது பலத்தை நான் நசிக்கச் செய்கிறேன். சபலை இவ்வாறு வேண்டிக் கொண்டவுடன் வசிஷ்டர், சபலையே, இந்த பகைவனது சேனை நசிக்கச் செய்யும் ஒரு சேனை கூட்டத்தை நீ இப்பொழுது சிருஷ்டித்து விடு என்று நியமனம் செய்தார்.
அந்த காமதேனு முனிவருடைய நியமனத்தை சிரமேற்கொண்டு ஒரு பெரிய சைனத்தை உண்டு பண்ணித்து அந்த சுரபியின் கர்ஜனையினால் வெளியே கிளம்பிய பப்ளவர்கள் என்னும் போர் வீரர்கள் விஸ்வாமித்திரர் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவரது சேனை கூட்டம் முழுவதையும் நூறு நூறாக நசிக்கச் செய்து விட்டார்கள். விஸ்வாமித்திரர் அதனால் மிகவும் கோபம் கொண்டு கண்கள் துடிக்கின்றவராய் பெரியதும் சிறிதுமான பானங்களால் அந்த பப்ளவர்களை அழித்தார். பப்ளவர்கள் நூற்றுக்கணக்காக மடிவதை பார்த்த காமதேனுவும் உடனே யவ்வனர்களையும் சகர்களையும் உண்டு பண்ணிற்று. தேஜஸ்விகளாகவும் வீரியம் பொருந்தியவர்களாகவும் சண்பகப்பூவின் நடுக்குச்சி போன்றவர்களாயும் இருந்த அந்த யவனர்கள் சகர்கள் கூட்டமானது பூமி முழுவதும் நிரம்பி போயிற்று. பொன்னிறமான ஆடைகள் தரித்தவர்கள் நீண்ட கத்திகளையும் ஈட்டிகளையும் கொண்டு விஸ்வாமித்திரருடைய சேனையை கொழுந்து விட்டெறியும் தீ போல கொளுத்து விட்டது. அதன் பிறகு மிகவும் ஒளி பொருந்திய விஸ்வாமித்திரர் பானங்களை விடுக்கத் தொடங்கினார். அந்த பானங்களின் வலிமையால் யவனர்களும் காம்போஜர்களும் பப்ளவர்களும் ஒருவாறு சேதமடைந்தார்கள். அந்த சகர்களும் காம்போஜர்களும் பப்ளவர்களும் விஸ்வாமித்திரருடைய பானத்தினால் அடிபட்டு மூர்ச்சை அடைந்தவர்களாகிவிட்டதை பார்த்த வசிஷ்டர் காமதேனுவை பார்த்து, காமதேனுவே, நீ உன்னுடைய யோக மகிமையினால் மேலும் சிருஷ்டி செய் என்று ஏவினார். அப்பொழுது அந்த பசுவானது ஹூம் என்று ஒரு சப்தத்தை கிளப்பித்து உடனே கதிரவன் போன்ற காம்போஜர்கள் உண்டானார்கள். அவர்களைத் தவிர அந்த பசுவின் மடியிலிருந்து ஆயுதங்களை கையிலேந்திய பப்ளவர்களும் யோனியிலிருந்து யவ்வனர்களும் சாணமிடும் துவாரத்திலிருந்து சகர்களும் மயிர்கால்களிலிருந்து மிலேச்சர்களும் கிராதர்களும் ஹாரித்தர்களும் உண்டானார்கள். விஸ்வாமித்திரரது சேனைகள் யானை, குதிரை, ரதங்கள், காலாட்படை இவைகளோடு கூடியதாக இந்த காமதேனுவிடமிருந்து வெளிவந்த போர் வீரர்களால் அவை அனைத்தும் நாசமாக்கப்பட்டது. விஸ்வாமித்திரருடைய சேனைகள் வசிஷ்டரால் நாசமாக்கப்படுவதை பார்த்த விஸ்வாமித்திரருடைய 100 புதல்வர்களும் கோபம் கொண்டவர்களாகி பலவித ஆயுதங்களை கையிலேந்தி முனிவர்களில் உயர்ந்தவராகிய வசிஷ்ட முனிவரை எதிர்த்தார்கள். அந்த முனிவர் பெருமானும் அவர்கள் எல்லோரையும் ஹூம் என்னும் ஒரு சப்தத்தை கிளப்பி பொசுக்கிவிட்டார்கள். அவர்கள் யாவரும் ஒரு நொடிப்பொழுதில் வசிஷ்டரால் சாம்பலாக்கப்பட்டார்கள். புகழ்பெற்ற விஸ்வாமித்திரர் தனது சேனைகளும் புதர்களும் மடிந்ததை பார்த்து வெட்கமடைந்தவராகி மெய்மறந்து போனார். அவர் இப்பொழுது அசைவில்லாமல் இருக்கின்ற கடல் போலவும் பற்கள் பிடுங்கப்பட்ட பாம்பு போலவும் ஒளி இழந்தவராக ஆகிவிட்டார். அவர் சிறகிழந்த பறவை போல கொழுப்படங்கி மனம் வலிமை குன்றி இரக்கத்தையும் அடைந்தார். அப்பொழுது அவர் தன்னுடைய புதல்வர்களில் ஒருவனை நாட்டை அரசாட்சி செய்யும்படி நியமித்தார். தனியாக காட்டுக்கு போனார். கின்னரர்கள், உரகர்கள் இவர்களால் நிறைந்த இமயமலைச்சாரலை அடைந்து பரமசிவனது அருளை பெற கடுமையான தவத்தை மேற்கொண்டு தவம் செய்தார். அவ்வாறு தவம் செய்து சில காலம் சென்றது. சிவபெருமான் விஸ்வாமித்திரருக்கு காட்சியளித்தார்.
பரமேஸ்வரன் விஸ்வாமித்திரரை பார்த்து, அரசனே, நீ எதற்காக தவம் புரிகிறாய்? உனது கோரிக்கை எதுவோ அதை என்னிடம் தெரிவித்துக்கொள். நீ வேண்டும் வரத்தையும் கேள், உனக்கு வரமளிக்க நான் சித்தமாக இருக்கிறேன். பரமசிவனால் இவ்வாறு சொல்லப்பட்டவுடன் விஸ்வாமித்திரர் அடிபணிந்து தண்டனிட்டு அவரை பார்த்து, மாசற்ற மகாதேவனே, தாங்கள் உள்ளம் குளிர்ந்தவராக இருக்கிறீர் என்றால் எனக்கு ரகசியம் எனப்படும் வேதத்தின் அங்கம், உபாங்கம், உபநிஷதம் இவைகளோடு கூடியதான் தனுர்வேதத்தை நான் அடைய விரும்புகிறேன். மகரிஷிகள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், அரக்கர்கள் இவர்களிடம் உள்ள அஸ்திரங்கள் எவைகளோ அவைகளெல்லாம் எனக்கு உரிமையாகும்படி அளிக்க வேண்டும். இதில் எனது எண்ணமானது தங்கள் அருளால் தான் நிறைவேண்டும் என்றார். பரமசிவனும் அவரது கோரிக்கைப்படியே எல்லாம் ஆகும் என திருவாய் மலர்ந்தருளிவிட்டு தேவலோகம் போய் சேர்ந்தார். மிகவும் வீரியம் பொருந்தியவரும் அகந்தை கொண்டவரும் ராஜரிஷியுமான விஸ்வாமித்திரர் அஸ்திரங்களை அடைந்ததால் தனது எண்ணப்படியே உலகில் எல்லாம் நடைபெறும் என்ற நம்பிக்கையோடு இருமாப்பு கொண்டு விளங்கினார். அவர் தனது வீரியத்தின் மகிமையால் பொங்கி பூரித்து போய் அதனால் அந்த வசிஷ்ட பெருமானும் கொல்லப்பட்டு விட்டார் என்ற ஒரு எண்ணத்தை மனத்துக்குள் தீர்மானித்துக் கொண்டார். அந்த விஸ்வாமித்திரரும் வசிஷ்டருடைய ஆசிரமத்தை அடைந்தார். அவ்விடத்திலே தன்னுடைய அஸ்திரங்களை விடுத்தார். அந்த அஸ்திரங்களின் வேகத்தினால் அந்த தபோவனம் முழுவதும் பொசுக்கப்பட்டு விட்டது. இவ்வாறு பொசுக்கும் அஸ்திரங்களை பார்த்தவுடன் வசிஷ்டரது சீடர்கள் எல்லாம் பயந்து போனார்கள். பயந்தவர்கள் வசிஷ்டரிடம் சென்றார்கள். அவர்களை பார்த்து வசிஷ்டர், நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம், இதோ அந்த விஸ்வாமித்திரரை நசிக்கச் செய்து விடுகிறேன் என்றார். இவ்விதம் வசிஷ்டர் சொல்லியும் கூட பயந்தவர்களான முனிவர்கள் பலர் அங்கே இருந்து பல திசைகளிலும் ஓட்டம் பிடித்தார்கள். விலங்குகளும் பறவைகளும் கூட அங்கேயிருந்து ஓட்டம் பிடித்தன. ஒரு நொடி பொழுது அந்த ஆசிரமமானது எந்த சப்தமுமின்றி பாழாய் போனது போல் விளங்கிற்று. ஜனசஞ்சாரம் இல்லாத காடு போல் விளங்கிற்று. வசிஷ்டர் மிகவும் கோபத்தோடு விஸ்வாமித்திரரை பார்த்து, நீண்ட காலமாக என்னால் காப்பாற்றி வரப்பட்ட இந்த ஆசிரமத்தை நீர் அழித்து விட்டீர். ஆகையால் கெட்ட செய்கைகள் புரிவனாக நீர் இருந்து வருகிறீர். மூடாத்மாவே, நீர் இனி பிழைத்திருக்கப் போவதில்லை என்று சொல்லிவிட்டு புகையில்லாத ஒரு ஊழித்தி போல கோபம் கொண்டவராகி சிறிதும் தாமதிக்காமல் ஒரு சிறந்த தடிக்கம்பை கையிலேந்தி, யமதண்டம் போல விளங்குகின்ற அந்த தடிக்கம்பை தன் கையிலேந்தி அந்த விஸ்வாமித்திரருக்கு முன்பு நின்றார். வசிஷ்டரால் இவ்வாறு சொல்லப்பட்டவுடன் விஸ்வாமித்திரர் அக்னியில் சம்பந்தமான ஆக்னேயாஸ்திரத்தை கையிலேந்தி வசிஷ்டரை பார்த்து நில் நில் என்றார். வசிஷ்டரும் யமதண்டம் போன்ற அந்த பிரம்மதண்டத்தை கையிலேந்தி அதை உயரத்தூக்கி விஸ்வாமித்திரரை பார்த்து, ஓ க்ஷத்ரியனே, இதோ நின்று கொண்டுதான் இருக்கிறேன், உனது வல்லமையை இப்பொழுது காட்டு. ஓ காதியின் புதல்வனே, உன்னுடையதும் உன்னுடைய பானத்தினுடையதுமான வீரியத்தை இப்பொழுது நசுக்கி விடுகிறேன். க்ஷத்திரியர்களான மன்னர் குலத்திற்கே நீ இழிவை விளைத்து விட்டாய். க்ஷத்திரியனான ஒரு வலிமை எங்கே? உயர்வான அந்தணனுடைய வலிமை எங்கே? தெய்வீகம் பொருந்திய பிராமணனுடைய வலிமையை இதோ பார் என்றார்.
விஸ்வாமித்திரர் விடுத்த அந்த அக்னி அஸ்திரமானது பிரம்மதண்டத்தின் சக்தியினால் தண்ணீர் சேர்ந்தால் தீ மங்கி போய்விடுவது போல வீரியம் குன்றியதாய் விளங்கிற்று. விஸ்வாமித்திரர் சினம் அதிகமாயிற்று. மேலும் வாருணம், ரௌத்ரம், மைந்திரம், பாசுவதம், ஐகீக்கம் அஸ்திரங்களையெல்லாம் விடுவித்தார். அவைகளைத் தவிர மானவம், மோகனம், காந்தர்வம், ஸ்தாபனம், ஸ்தாபனம்னா தூங்கச் செய்கிற அஸ்திரம், ஜிரும்பணம் கொட்டாவி விடச் செய்யும், மாதனம் மயக்கமடைய செய்யும், சந்தாபனம், விலாபனம், சோஷணம், தாருணம், வஜ்ரம், பிரம்மபாசம், காலபாசம், வருணபாசம், பினாகம், தண்டம், பிசாச்சம், கிரௌஞ்சம், தர்மச்சக்கரம், காலச்சக்கரம், விஷ்ணு சக்கரம், வாயுவாஸ்திரம், மதனாஸ்திரம், ஹயசிரம், சக்தி அஸ்திரம், கங்காளம், முசலம், வித்யாகரம், மகாஸ்திரம், காலாஸ்திரம், திரிசூலம், காபாலம், கங்கணம் இவைகளையெல்லாம் விடுத்தார். ரகுநந்தனா, விஸ்வாமித்திரர் அந்த அஸ்திரங்களையெல்லாம் ஏவியதும் வசிஷ்டரிடம் அவைகள் அற்புதமான ஒரு முடிவை பெற்றது. பிரம்மாவனுடைய புதல்வராகிய வசிஷ்டர் அவர்கள் எல்லாவற்றையும் ஒரு தண்டத்தை வைத்து கொண்டே நசிக்க வைத்து விட்டார். காதியின் புதல்வரோ எல்லா அஸ்திரமும் அவ்வாறு வீரியம் ஒழிந்தவர்களாக ஆக்கப்பட்டதை பார்த்து பின்னர் பிரம்மாஸ்திரத்தை விட்டார். அதை அறிந்தவுடன் தேவர்களும் பன்னர்களும் கந்தர்வர்களும் தேவர்ஷிகளும் உள்ளம் கலங்கி போனார்கள். அந்த பிரம்மாஸ்திரம் விடப்பட்ட உடனேயே மூன்று உலகம் நடுக்கம் கொண்டதாக விளங்கிற்று. ராகவா, எல்லா வகையிலும் உயர்ந்ததான அந்த அஸ்திரத்தை வசிஷ்டர் தனது பிரம்ம தேஜஸை கொண்டு பிரம்மதண்டத்தினால் விழுங்கிவிட்டார். பிரம்மாஸ்திரத்தை உட்கொண்ட அந்த வசிஷ்டருடைய உருவமானதப்போது சுடர்மயமாக விளங்கியது. அவரது மயிர்கால்கள் ஒவ்வொன்றிலிருந்தும் நெருப்புப் பொறிகள் புகை சூழ்ந்த ஜுவாலைகளோடு வெளிக்கிளம்பின. வசிஷ்டருடைய கையிலிருந்த யமதண்டமும் புகையில்லாத பிரளயகால அக்னி போல் ஒளியோடு விளங்கிற்று. அப்போது முனிவர்கள் எல்லோரும் உயர்ந்தவரான வசிஷ்டரை பார்த்து, பிரம்ம தேஜஸை உருக்கொண்ட மூர்த்தியை தங்களுடைய சக்தியோ தவறாத சித்தியை தரவல்லது. சுடர்மயமாக விளங்கும் இந்த ஒளியை அடக்கிக் கொள்ள திருவள்ளம் பற்றுவீராக. பிரஜாபதிகளில் ஒருவரான வசிஷ்ட முனிவரே, செருக்கு கொண்ட அந்த விஸ்வாமித்திரரோ இப்பொழுது தங்களால் கொட்டம் அடக்கப்பட்டவராக விளங்குகிறார். ஆகையால் தாங்கள் இப்பொழுது சாந்தத்தை அடைந்து விடலாம். உலகமெல்லாம் நடுங்கும் இந்த கோரத்தை விட்டு ஒழியுங்கள் என்றார். இவ்வாறு முனிவர் கூட்டங்களால் வேண்டிக் கொள்ளப்பட்ட வசிஷ்டர் அந்த ஒளியை மறைத்து கொண்டார். அப்பொழுது விஸ்வாமித்திரரும் தான் மதிப்பை இழந்துவிட்ட காரணமாக பெருமூச்சு விட்டு கொண்டு தனக்குள்ளேயே, எனது எல்லா அஸ்திரங்களும் ஒரே பிரம்மதண்டத்தினால் நாசமாக்கப்பட்டன. க்ஷத்ரியனது வலிமை சிறு பயனையே தரக்கூடியது. பிராமணனுடைய ஒளியினால் ஏற்படும் வலிமையானது கோரிய பயனெல்லாம் அளிக்க வல்லது.
இதை நான் இப்போது நேரில் கண்டுவிட்டபடியால் ஐம்புலங்களையும் அடக்கி சாந்தமான மனமுள்ளவனாகி எந்த தவத்தை மேற்கொண்டால் பிராமணனாக இருத்தலை அடைய முடியுமோ அத்தகையான பெரிய தவத்தை புரியப் போகிறேன் என்று தன் மனத்திற்குள்ளே தீர்மானம் செய்து கொண்டார். ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா.